10 பவுன் நகை 10 நிமிடத்தில் மீட்ட ஆலங்குளம் போலீசார். அரசு பேருந்தில் நடந்த சம்பவம். நெல்லை சிந்து பூந்துறையைச் சேர்ந்தவர் கொடிமுத்துவின் மனைவி சுபாஷினி நெல்லை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் லேப் டெக்னீஷியனாக வேலை பார்த்து வருகின்றார். இவர் தனது தம்பி திருமணத்திற்காக சீதபற்பநல்லூர் செல்ல நேற்றிரவு நெல்லையிலிருந்து தென்காசி செல்லும் அரசு பேருந்தில் பயணித்துள்ளார். பஸ்ஸில் கூட்டம் அதிகமாக இருந்ததால் நின்று கொண்டிருந்த அவர் தனது கைப்பையை அருகில் உட்கார்ந்திருந்த பெண்ணிடம் கொடுத்துள்ளார். அந்த கைப்பையில் செயின், கம்மல், வளையல் உட்பட 10 பவுன் நகை இருந்ததாக தெரிகின்றது. சீதபற்பநல்லூர் பஸ் நிறுத்தம் வந்ததும் சுபாஷினி கைப்பையை அந்த பெண்ணிடமிருந்து வாங்காமல் அவசரமாக பஸ்ஸிலிருந்து இறங்கிவிட்டார். பஸ்ஸும் புறப்பட்டு சென்றது. இந்த நிலையில் கைப்பையை பஸ்ஸில் விட்டு வந்தது அவருக்கு தெரிய வந்தது. அதிர்ச்சியில் சுபாஷினி உறைந்தார். ஆலங்குளம் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. ஆலங்குளம் உதவி ஆய்வாளர் சத்தியவேந்தன் துரிதமாக செயல்பட்டு மாராந்தை சோதனை சாவடிக்கு தகவல் தெரிவித்தார். 10 நிமிடத்திற்குள் அந்த பஸ் சிறிது தூரத்தில் நிறுத்தப்பட்டது. பஸ்ஸில் பயணம் செய்த அந்த பெண் பயணி பத்திரமாக நகைப்பையை வைத்திருந்தார். கைப்பையை அந்த பெண்ணிடமிருந்து போலீசார் பெற்று சுபாஷினியிடம் ஒப்படைத்தனர். சுபாஷினியும் கைப்பையை பார்த்தபோது அதிலுள்ள நகைகள் அப்படியே இருந்தது. துரிதமாக உதவிய ஆலங்குளம் காவல் ஆய்வாளர் ராபர்ட், உதவி ஆய்வாளர் சத்தியவேந்தன் மற்றும் சோதனை சாவடியில் பணியில் இருந்த போலீசாருக்கு சுபாஷினி நன்றி தெரிவித்தார்.